கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பான விசாரணை இன்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் இடம்பெற்றது. இந்த சம்பவம் நடந்த நேரத்தில் நீதிமன்றத்தில் பணியில் இருந்த 3 அதிகாரிகளிடமிருந்து சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டன. கொழும்பு குற்றப்பிரிவின் போலீஸ் சார்ஜன் பண்டாரவின் வழிகாட்டுதலின் கீழ் கெசல்வத்த காவல்துறையின் போலீஸ் கான்ஸ்டபிள் கேவா பதிரணகே தரங்கா முதல் சாட்சியாக பதிலளித்தார். அவர் கூறுகையில், சம்பவம் நடந்த அன்று காலை சுமார் 9:30 மணியளவில் நீதிமன்ற விசாரணைகள் தொடங்கின. காலை 9:40 மணியளவில் 2 சிறை அதிகாரிகள் ஒரு சந்தேக நபரை நீதிமன்ற அறைக்குள் அழைத்து வந்தனர். இந்த சந்தேக நபர் கணேமுல்ல சஞ்சீவா என்று அவர்கள் கூறினர். சந்தேக நபருக்கு எதிரிகள் இருப்பதால் அவரை அறையில் வைக்க முடியாது என்று சிறை அதிகாரிகள் கூறினர். எனவே நான் அவரை ஒரு பெஞ்சில் அமரச் சொன்னேன் என்று போலீஸ் கான்ஸ்டபிள் தரங்கா சாட்சியம் அளித்தார். ஸ்கைப் மூலம் சுமார் 30 வழக்குகளை கேட்ட பிறகு இணைப்பு துண்டிக்கப்பட்டது. பின்னர் கணேமுல்ல சஞ்சீவவின் வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டது என்று மேலும் அவர் கூறினார். சந்தேக நபரின் பிணை நிலை குறித்து நீதவான் கேட்டார். அவர் தனக்கு பிணை இல்லை என்று கூறினார். அப்போது நீதிபதி சந்தேக நபரான கணேமுல்ல சஞ்சீவவிடம் வழக்கில் ஜாமீன் இருக்கிறதா என்று கேட்டார். அப்போது கணேமுல்ல சஞ்சீவ தனக்கு ஜாமீன் வழங்கப்படாது என்று கூறினார். அப்போது நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் இந்த சந்தேக நபர் ஏன் அழைத்து வரப்பட்டார் என்று சிறை அதிகாரியிடம் நீதிபதி கேள்வி எழுப்பினார். சிறை அதிகாரி பதிலளிக்க முன்வந்தார். அவரால் 9 என்ற வார்த்தையை மட்டுமே சொல்ல முடிந்தது. திடீரென்று 3 அல்லது 4 துப்பாக்கிச் சூட்டு சத்தங்கள் கேட்டன. உள்ளே இருந்தவர்கள் கத்த ஆரம்பித்தனர். வழக்கறிஞர் உடை அணிந்த ஒரு மனிதர் ஏதோ செய்து கொண்டிருப்பதை பார்த்தேன். அப்போதுதான் துப்பாக்கிச் சத்தங்கள் வந்தன. நான் அந்த நபரின் முகத்தை பார்க்கவில்லை. அவர் நீல நிற டை அணிந்திருந்தார். பின்னர் அந்த மனிதன் கதவை திறந்து வெளியே ஓடினான். என் கையில் எதுவும் இல்லை. பிறகு நான் நீதிபதியின் இருக்கையை பார்த்தேன். நீதிபதி அங்கு இல்லை. பின்னர் நாங்கள் சரிபார்த்தோம். அப்போது நீதிபதி பெஞ்சின் கீழ் இருந்தார். பின்னர் நாங்கள் அவளை அதிகாரப்பூர்வ பெட்டிக்கு பாதுகாப்பாக அழைத்துச் சென்றோம். நீதிபதி அதிர்ச்சியடைந்தார். பின்னர் சுடப்பட்ட சந்தேக நபர் கணேமுல்ல சஞ்சீவ சாட்சி பெட்டியில் முகக்குப்புற கிடந்தார். இரண்டாவது சாட்சியாக சாட்சியமளித்த சட்டத்தரணி பிரியந்த புஷ்பகுமார சமரநாயக்க காலை 8:30 மணியளவில் நீதிமன்ற அறைக்கு வந்ததாக கூறினார். அவர் சொன்னது போல ஒரு உயரமான மனிதர் நீதிமன்றத்திற்குள் நுழைந்தார். அவரது முகத்தை ஒரு கோப்புறையால் மூடியிருந்தார். அந்த நபர் ஒரு வழக்கறிஞர் அல்ல, ஆனால் ஒரு சிஐடி அதிகாரி, அது ஒரு போதைப்பொருள் தடுப்பு அதிகாரி என்று நினைத்ததாக அவர் கூறினார். விசாரணை காலை 9:30 மணியளவில் தொடங்கியது. அந்த நேரத்தில் ஒரு உயரமான மனிதர் தனது முகத்தை ஒரு கோப்புறையால் மூடியபடி நீதிமன்ற அறைக்குள் நுழைந்தார். நான் அவன் கண்களை மட்டுமே பார்த்தேன். இந்த நபர் ஒரு வழக்கறிஞர் என்று நான் நினைக்கவில்லை. இந்த நபர் சிஐடி அல்லது போதைப்பொருள் தடுப்பு பிரிவை சேர்ந்த அதிகாரி என்று நினைத்தேன். பின்னர் கணேமுல்ல சஞ்சீவவின் வழக்கு விசாரணை கலைக்கப்பட்டது. சிறைச்சாலை அதிகாரிகள் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். சந்தேக நபரிடம் ஜாமீன் மனு தாக்கல் செய்துள்ளீர்களா என்று நீதிபதி கேட்டார். அவர் ஜாமீன் கொடுக்க மாட்டேன் என்றார். பின்னர் நீதிபதி நீதிமன்ற உத்தரவில்லாமல் அவரை ஏன் அழைத்து வந்தார்கள் என்று சிறை அதிகாரிகளிடம் கேட்டார். சிறை அதிகாரிகள் அதை பற்றி ஏதோ சொன்னார்கள். அதே நேரத்தில் அந்த உயரமான மனிதர் பின்னால் இருந்து எதையோ எடுத்து சஞ்சீவா மீது வீசினார். அதே நேரத்தில் துப்பாக்கிச் சூட்டு சத்தம் கேட்டது. சுமார் 5 துப்பாக்கி சத்தங்கள் கேட்டன. பின்னர் அந்த நபர் துப்பாக்கியை கீழே போட்டுவிட்டு கதவை திறந்து வெளியேறினார். பின்னர் ருஷன் என்ற அதிகாரி ஒரு வழக்கறிஞர் சுட்டார் என்று கத்தினார். கூட்டம் கத்த ஆரம்பித்தது. சஞ்சீவா கூண்டில் கிடப்பதை பார்த்தேன் என்றார். மூன்றாவது சாட்சியாக சாட்சியமளித்த பேலியகொட குற்றப்பிரிவை சேர்ந்த போலீஸ் கான்ஸ்டபிள் அனுரா விஜயஸ்ரீ காலை 9:15 மணியளவில் நீதிமன்றத்திற்கு வந்ததாக கூறினார். ஸ்கைப் சோதனைகள் காரணமாக பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டதாகவும் நீதிமன்ற ஊழியர்கள், சிறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் மட்டுமே எஞ்சியுள்ளதாகவும் அவர் கூறினார். 19ஆம் திகதி துப்பாக்கிச்சூடு நடந்தபோது நான் காலை 9:15 மணியளவில் கொழும்பு மஜிஸ்திரேட் நீதிமன்றத்தின் 5ஆம் எண் மண்டபத்திற்கு வந்தேன். நீதிமன்ற நடவடிக்கைகள் காலை 9:30 மணியளவில் தொடங்கியது. அன்று ஸ்கைப் மூலம் விசாரணை நடைபெற்று வந்ததால் நீதிமன்ற அறையிலிருந்த பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டனர். நீதிமன்ற ஊழியர்கள், சிறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற அறையிலேயே இருந்தனர். காலை 9:45 மணியளவில் சிறை அதிகாரிகள் ஒரு சந்தேக நபரை நீதிமன்ற அறைக்குள் கொண்டு வந்தனர். பின்னர் அவர் சிறைச்சாலைக்கு அருகிலுள்ள ஒரு பெஞ்சில் அமர வைக்கப்பட்டார். பின்னர் அவரது வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பின்னர் ஒரு வழக்கறிஞர் போல தோற்றமளிக்கும் ஒருவர் வழக்கு விசாரணைக்காக நிறுத்தப்பட்டிருந்த சந்தேக நபர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினார். சுமார் 5 துப்பாக்கிச் சூடுகள் சுடப்பட்டன. நீதிமன்ற அறைக்குள் இருந்தவர்கள் ஒரு வழக்கறிஞர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக கூச்சலிடத் தொடங்கினர். பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் கதவை திறந்து தப்பியோடி விட்டார்.
அந்த நேரத்தில் சிறப்பு படை அதிகாரிகள் வந்தனர். பொதுமக்கள் படிக்கட்டுகளில் படுத்திருந்தனர். சிறப்பு படை அதிகாரிகள் படிக்கட்டுகளில் உள்ளனர். நான் பார்த்தேன். பின்னர் நீதிமன்றத்திற்கு அருகில் ஒரு ரிவால்வர் போன்ற துப்பாக்கியை பார்த்தேன். திரு விஜேசிறி சாட்சியமளித்தார். விசாரணையில் மேலும் சாட்சியங்களை ஆராய்ந்து இந்த மாதம் 27ஆம் திகதிக்கு இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது.